TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமாகிய Duminda Dissanayake இன்று கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவருடைய கைது குறித்து மேலதிக விவரங்களை பார்க்க இருக்கின்றோம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் பௌத்த பிக்கு ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். என்ன காரணத்துக்காக அவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்பது சம்பந்தமாகவும் மேலதிக விவரங்களை பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் அனைவரும் ஆவலுடன் காத்திருக்கின்ற முக்கியமான விடயம், இன்று நடைபெற்ற கூட்டத்தில் என்ன நடந்தது, அதாவது பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களுக்கும் வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற எதிரணியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையில இன்றைக்கு ஒரு சந்திப்பு ஒன்று நடந்தது. அந்த சந்திப்பில் என்ன பேசப்பட்டது, எப்படியான முடிவுகள் எடுக்கப்பட்டது என்பது சம்பந்தமாக மேலதிக விவரங்கள் கிடைத்திருக்கின்றன. அவற்றையும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகள் இருக்கின்றன. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். முதலில் பாராளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற அந்த முக்கியமான சந்திப்பு சம்பந்தமான விவரங்களை பார்க்கலாம். உங்களுக்கு தெரியும், பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களுக்கும் வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற எதிரணியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று இன்று காலை 11 மணி தொடக்கம் பிற்பகல் 1 மணி வரைக்கும் 2 மணித்தியாலங்கள் நடைபெற்றது. எதற்காக என்று சொன்னால், பொதுமக்களால் உரிமை கோரப்படாத அந்த காணியை அரசாங்கம் எடுத்துக்கொள்வதாக வெளியிடப்பட்ட அந்த வர்த்தமானி அறிவித்தல் சம்பந்தமான கூட்டம் தான் இன்றைக்கு நடந்தது. இது சம்பந்தமான விவரங்களை மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். ஏனென்று சொன்னால், அவரும் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டவர். கூட்டம் சுமூகமாக நடைபெற்றதாக சொல்லியிருக்கின்றார். அனைவருடைய கருத்துக்களையும் பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் பொறுமையாக கேட்டுக்கொண்டதாக சொல்லியிருக்கின்றார். அதே வேளையில் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும், அதாவது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்களுமாக தமிழ் பேசும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஒரே குரல்ல அந்த பிரச்சனையை மிக தெளிவாக பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களுக்கு எடுத்துரைத்தார்கள் என்று சொல்லியும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதே வேளையில் அவர்கள் ஒரு வார டைம் கேட்டிருக்கிறோம். அதாவது ஒரு வாரம் தாங்கள் கலந்துரையாடி முடிவுகள் எடுத்துட்டு அடுத்த கிழமை இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் கதைப்போம், பாராளுமன்றத்தில் சில முடிவுகள் எடுப்போம் என்று சொல்லியிருக்கணும். அப்ப பொதுமக்களுக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்னென்று சொன்னா, அந்த வர்த்தமானி அறிவித்தல் பின்வாங்கப்படுமா என்று சொல்லி. ஏனென்று சொன்னா, எல்லா அரசியல் கட்சிகளினுடைய தலைவர்களும் அந்த கோரிக்கை தான் முன்வைக்கணும். நீங்கள் 3 மாத டைம் கொடுத்துக்கிறீங்க, 3 மாசத்துக்குள்ள உரிமை கோர்றது கஷ்டம். இது சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே விளங்கப்படுத்தினாங்கள். இப்போ ஒரு ஆள் வெளிநாட்டில் இருக்காருன்னு சொன்னா, வெளிநாட்டில் நெச்சோன்ன லீவு தருவாங்களா எங்களுக்கு? இல்லையேன்னு. ஒரு ஆகஸ்ட் மாதத்திலேயோ ஜூலை மாசத்திலேயோ எங்களுக்கு லீவு கிடைக்கும் என்று சொன்னா, அதுக்கிடையிலேருந்து அரசாங்கம் கொடுத்த காலப்பகுதி 3 மாச காலப்பகுதி முடிஞ்சிடும். எனவே 3 மாசம்ன்றது உண்மையில காணாது, நிறைய காலம் கொடுக்கணும். அப்பதான் இன்னும் செய்தி கேள்விப்படாத ஆக்களும் வெளிநாடுகள் இருப்பினும் சிலவள சொல்லல, அதனை எல்லாரும் எல்லாத்தையும் உடனுடனே கேள்விப்படணும் இல்லையேன்னு. எனவே 3 மாச கால டைம் காணாது. அதால எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை வச்ச வேணும்னு சொன்னா, இந்த வர்த்தமானி அறிவித்தலை மீளப்பெறணும் என்று சொல்லி இப்ப அதுக்கு ஒரு 50% சான்ஸ் இருக்கின்ற மாதிரி டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் சொல்லியிருக்காரு. என்னன்னு சொன்னா, இன்றைய கதைகளை வச்சு பார்க்கக்குள்ள ஒரு 50% சான்ஸ் இருக்குன்னு சொல்லி. ஆனால் இறுதி முடிவு நம்ம எடுக்கல தானே, வாரக்கிழமை இது சம்பந்தமாக அரசாங்கம் தன்னுடைய முடிவை சொல்லும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இன்றைய கூட்டம் சுமூகமாக நடைபெற்று முடிந்தது என பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தகவல் வெளியிட்டுள்ளார்.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் Duminda Dissanayake, மஹிந்த ராஜபக்சவினுடைய கட்சியைச் சேர்ந்த Duminda Dissanayake அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மட்டுமல்லாமல் பல தடவைகள் வெவ்வேறு அமைச்சு பதவிகளில் இருந்தவர். விவசாய அமைச்சு, கல்வி சேவைகள் அமைச்சு, இளைஞர் விவகார அமைச்சு என்று சொல்லி பல தடவைகள் அமைச்சு பதவியிலும் இருந்தவர். அவர் வந்து இன்றைக்கு கொழும்பில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எதுக்காக என்று சொன்னால், அந்த தங்க முலாம் பூசப்பட்ட T56 வகை துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டமை சம்பந்தமாக. ஏனென்று சொன்னால், கொழும்புல வந்து அது கண்டுபிடிக்கப்பட்டு 2 பெண்கள் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் முன்னாள் அரசியல்வாதி ஒருவர் கைது செய்யப்படுவார் என இன்று காலை வெளியிட்டுள்ள செய்தியில சொல்லியிருந்த நாங்கள் சொன்னபடியே வந்து இப்பொழுது அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். Duminda Dissanayake பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் அவர் கைது செய்யப்பட்டு இப்பொழுது தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இதில் இருக்கக்கூடிய கேள்வி என்னென்னு சொன்னால், அந்த துப்பாக்கி வந்து அந்த இடத்துக்கு ஏன் கொண்டு போகப்பட்டது, யாரை பழி வாங்குவதற்காக அல்லது யாருடைய உயிரை எடுப்பதற்காக, இதுக்கு பின்னால் இந்த திட்டங்கள் என்ன, இந்த முன்னாள் அமைச்சர் என்னென்ன திட்டங்களை வைத்திருந்தார், யாரை பழிவாங்க நினைத்திருந்தார், இது போன்ற பல கேள்விகளுக்கான பதில்கள் விசாரணைகளின் முடிவில் தெரிய வரும். கொழும்பு மாநகர சபையை தேசிய மக்கள் சக்தி கட்சி NPP கட்சி நிச்சயமாக கைப்பற்றும் என்று சொல்லி தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இப்ப வந்து நிறைய கட்சிகளுடனும் நிறைய சுயேட்சை குழுக்களுடனும் ஆளும் தேசிய மக்கள் சக்தி கட்சியினர் வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அதுல வந்து ஏற்கனவே ஒரு சில சுயேட்சை குழுக்கள் வந்து தங்களுடைய ஆதரவை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள் கொழும்பு மாநகர சபையில். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு ஒரு தகவல் வந்திருக்கு என்று சொன்னா, ஜனநாயக தேசிய முன்னணி என்று சொல்லப்படுற ஒரு கட்சியினுடைய தலைவர் பிரபா கணேசன் அவர் வந்து தன்னுடைய ஆதரவை வந்து தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு வந்து வெளிப்படுத்தி இருக்கின்றார். எனவே அவருடைய ஆதரவுடனும் இன்னும் பல சுயேட்சை குழுக்கள் மற்றும் அரசியல் கட்சிகளினுடைய ஆதரவுடனும் மிக விரைவில் கொழும்பு மாநகர சபையை தேசிய மக்கள் சக்தி கட்சி கைப்பற்றி ஆட்சி அமைக்கும் என சொல்லப்படுகிறது. அடுத்து வரும் ஓரிரு நாட்களில் இது சம்பந்தமான உத்தியோகபூர்வமான அறிவித்தல் வெளியாகும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதே வேளையில் கொழும்பு மாநகர சபையினுடைய மேயர் வேட்பாளராக களமிறங்கிய அவருடைய பேர் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், விரே கெலி பல்தசார் என்று சொல்லி அவாதான் கொழும்பு மாநகர சபையினுடைய மேயராக வருவா என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இப்பொழுது நீங்கள் படங்களிலே பார்க்கின்ற இவாதான் அந்த வேட்பாளர். சஜித் பிரேமதாசாவினுடைய ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியைச் சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இன்றைக்கு வந்து ஒரு பதவி விலகல் கடிதம் ஒன்றை கொடுத்திருக்கின்றார் கட்சியினுடைய தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்களுக்கு. அதாவது அவர் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகிட்டார் என்று சொல்லி ஒரு சில ஊடகங்களில் செய்திகள் வந்திருந்தது. ஆனால் விசாரிச்சு பார்த்தா அவர் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியில இருந்து பதவி விலகலையாம், பண்டாரவளையினுடைய தொகுதி அமைப்பாளராக இருந்திருக்கிறார். ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியினுடைய பண்டாரவளை தொகுதி அமைப்பாளராக இருந்திருக்கிறார். அந்த பதவியிலிருந்து தான் விலகுவதாக கடிதம் கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் ஒரு சில ஊடகங்களில் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை விட்டு விலகிட்டார் என்று சொல்லி செய்திகள் வந்திருக்கிறது. அந்த செய்திகளில் உண்மை இல்லை என சொல்லப்படுகிறது.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் பௌத்த பிக்கு ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மட்டக்களப்பு மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினரால் அவர் இன்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். எதற்காக கைது செய்யப்பட்டிருக்கார் என்று சொன்னா, அம்பாறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல, அதாவது உகன போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு குழப்பம் விளைவித்தார் என்று சொல்லி அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் யார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, மட்டக்களப்பு மங்களாராம விகாரை, மங்களாராம விகாரையினுடைய தலைவர் விகாராதிபதி, அவருடைய பேர் வந்து அம்பிட்டியே சுமணரத்தின தேரர் என்று சொல்லி அவர்தான் இன்றைக்கு மட்டக்களப்பு மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவால வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அப்ப இவர் அம்பாறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உகன போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு அப்படி என்னதான் செய்தவர் என்று பார்த்தா ரெண்டு மூன்று விதமான கதைகள் சொல்லப்படுது. ஒன்று வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு குழப்பம் விளைவித்தார், இடையூறுகளை விளைவித்தார் என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு. அதே வேளையில இன்னும் ஒரு வகையில சொல்ல போனா அவர் ஒரு நல்ல விஷயம் தான் செய்திருக்கிறார் என்று சொல்லியும் செய்திகள் வந்திருக்கு. அதாவது அம்பாறை மாவட்டத்தில் ஒருத்தர் கைது செய்யப்பட்டு அந்த உகன போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு வரப்பட்டவராம். அவரை கொண்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வைக்கக்குள்ள அவருடைய இரண்டு பிள்ளைகளையும் போலீஸ் என்ன செய்திருக்கு, ஒரு ஓட்டோ ஒன்றில் ஏற்றி வீட்டை கூட்டிக் கொண்டே விட்டுருக்குது. அப்படி அந்த ஓட்டோவில் ஏற்றி கொண்டு போய்க்குள்ள ஒரு பாதுகாப்பற்ற முறையில வந்து அவர்கள் நடந்து கொண்டார்கள். அந்த பிள்ளைகளை வந்து பாதுகாப்பான முறையில கொண்டு போகல என்று சொல்லித்தான் சுமணரத்ன தேரர் வந்து சண்டை பிடிச்சவர், போலீஸோட வந்து முரண்பட்டவர் என்று சொல்லி இன்னும் ஒரு செய்தி சொல்லுது. எது உண்மை என்று சொல்லி தெரியல. இருந்த போதிலும் கூட போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து குழப்பம் விளைவித்தார் என்றதான் இப்ப இருக்கிற குற்றச்சாட்டு. அந்த அடிப்படையில் தான் இந்த பௌத்த பிக்கு கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. அடுத்ததாக ஒரு கேலி சித்திரம் ஒன்றை பார்க்கலாம். உங்களுக்கு தெரியும், ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய ஐக்கிய தேசிய கட்சி, அந்த கட்சியும் சஜித் பிரேமதாசாவினுடைய SJB கட்சியும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சி அமைக்க போயினோம், ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய இடங்களில் வந்து இணைந்து செயல்பட போயினோம் என்று சொல்லி எப்போ பார்த்தாலும் செய்திகள் வந்தோண்டே இருக்கே தவிர எப்போ சேரினம்ன்றே தெரியல. எனவே அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தா அது எப்படி இருக்கும், எப்படியான ஒரு சேர்க்கையாக இருக்கும் என்று சொல்லி இப்படித்தான் இருக்கும் அவர்களுடைய கூட்டணி என்று சொல்லி இந்த கேலி சித்திரம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்கிறது. எனவே இந்த கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். தமிழடியான் காணொலிகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் சேனலுக்கான லிங்க் வந்து கீழே முதலாவது கமெண்ட்ல போட்டு பின் பண்ணியிருக்கிறேன். எனவே உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் சேனலில் இணைந்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.